ಅಲೇಲು ಕಟ್ಟ ಮಗಮ ಉಂಟಾಗ್ ಅರಿಮಿಯಾನಲ ವೇರ ಪೆಟ್ಟ ಸತ್ಯತೆ ಧ್ಯಾನಿಪತ್ಯ ತೊಕೊಂಡು ಮುಡಿವೇ ಕೇಳುಯಾ ಸತ್ಯಮೇ ಸೋ எரேமியா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் எரேமியா இருபத்தி ஐந்து இருபத்தி ஒம்பது வேதம் வைத்திருந்தால் அந்த வசனத்தை கண்ணாலே பாருங்கள் இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும்போது தீங்கை தீங்கு தீங்கை கட்டளையிட என் நாமம் நான் என் நாமம் தறிக்கப்பட்ட நகரத்திலே துவங்கும்போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ சேனைகளின் கர்த்த சொல்கிறாருங்க தண்டனைக்கு தப்புவீர்களோ நீங்கள் தப்புவதில்லை நான் பூமியின் எல்லோ குடிகளின் மேலும் பட்டயத்தை வரைவழக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்த சொல்லுகிறார் சோசரம் சேனைகளின் கத்தர் சொல்றாராம் இந்த சேனைகளின் கத்தர் சொல்கிறதையே நீ மாற்ற முடியும் நீ மாற்றிக்கொள்ளலாம் சேனைகளின் கத்தரே சொன்னால் கூட தீங்கு தீங்குக்கு நீ தப்பித்து கொள்ளலாம் அது எப்போ அது எப்படி நீ கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டா ஆமாம் சேனைகளின் கத்தரே சொன்னால் கூட அவர் என்ன சொல்கிறார் பாரு தண்டனைக்கு தப்புவீர்களோ நீங்கள் என்றார் யார் சொல்கிறது சேனைகளின் கத்தரு ஆனால் நீ சொல்லலாம் நான் கண்டிப்பாக தப்பிச்சுக்க வேண்டவரே எப்படி சும்மா இல்லை நான் கிறிஸ்துக்குள்ளே வந்துடுறேன் கத்தருடைய நாம பலத்து நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான் நான் கிறிஸ்துவ வந்துட்டால் தேவனே என்னை தண்டனைக்கு உட்படுத்த முடியாது புதிய ஏற்பாட்டில் நானே உன்னை தண்டனைக்கு உட்படுத்த முடியாது நல்ல மெய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான் அந்த விபச்சார சிறியை பார்த்து நானும் உன்னை ஆக்கனைக்குள்ளாக தீர்ப்பதில்லை அவரே அந்த விபச்சாரத்தில் கையும் மழிவுமாக பிடிக்கப்பட்ட அந்த சிறியை பார்த்து நானும் உன்னை ஆக்கிரிக்குள்ளாக தீர்க்க மாட்டேன் எல்லாரும் ஆக்கிரிக்குள்ளாக தீர்க்க முடியல சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் கல்லுகளை கீழே போட்டு போயிட்டாங்க இவரும் இயேசு சொல்கிறாரு உங்களில் பாவம் இல்லாதவன் எவனும் முதலாதவன் கல்லெறியை கடைவண்ணார் எல்லாம் பாவம் செய் சிறியோர் முதல் பெரியோர் எல்லாம் கல்லை கீழே போட்டாங்க இயேசு ஒருத்தர் இருக்காரு அவர் சொல் என்னில் பாவம் உண்டு என்று உங்களை யார் குற்றப்படுத்தக்கூடும்னாரு இவர் பாவமே அறியாதவர் இவர் வந்து கல்லெறியலாம் ஆனால் அவர் சொல்கிறாரு நான் கல்லெறிய மாட்டேன் நானும் ஒன்று ஆக்கணிக்கு உள்ளாகத்திற்கும் ஏன்னா பாவமே இல்லாதவன் கல்லெறிய வேலையை பார்க்க மாட்டான் பரிகாரத்தை பண்ணி காப்பாற்ற வேலையை பார்ப்பான் அதுதான் மேட்ரு அது எலுஜா ஆமாம் உனக்குள்ளே இருந்தால் நீயும் தப்பித்து கொள்ளலாம் உங்கள் குடும்பத்தாரும் தப்பித்து கொள்ளலாம் உங்கள் சபையாரும் தப்பித்துக் கொள்ளலாம் உன் ஏழாவில் இருக்கிற யாரையும் நீ தப்பித்து விடலாம் கிறிஸ்து உலகத்துக்கு வழி நீ பூமிக்கே உப்பு நீ உலகத்துக்கே வழியாக இருக்கிறாய் அது நீ பூமிக்கே உப்பாக இருக்கிறாய் ஆமாம் தண்டனைக்கு தப்ப முடியாது ஆதாம் வேவால் வழியாக தீங்கு நீங்கள் பாரு இரேமியா இருபத்தி ஐந்து இருபது இதோ இதோன்னு என்னது ஓப்பன் யூ ஐசன்சி நல்லா ஊத்துப்பார் இதோ தீங்கை கட்டளையிட நோன் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே நர நகரத்திலே அவர் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்தில் தூங்குறாராம் தீங்க கட்டலை ஏன் தீங்குக்கு உட்பட்டு இருக்கிறான் தேவடைய வார்த்தையை மீறி இருக்கிறான் விக்கிரங்கள் எருசலேமில் அது தேவடைய வார்த்தை விரோதமாக செயல்பட்டு இருக்கிறான் தேவடைய வார்த்தையை மீறி விக்ரங்கள் என்ன என்று உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாகிறோன்னு அநேக தேவர்கள் பணிந்து கொள்கிறான் எக் எரேமியா தெற்குதேச புஸ்தகத்தில் எரேமியாவுனுடைய வார்த்தைக்கு கீழ்படியலை அதனால் இதோ தீங்கை கட்டலிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே போது உரிமை இருக்குது தீங்கை கட்டளை ஏன்னா தீங்கான காரியத்தை நீ செய்திருக்கிறாய் எங்கே செய்தாய் ஆதி மனிதன் ஏதேன் தோட்டத்திலே செய்து விட்டான் ரோமர் மூணு இருபத்தி மூணில் எல்லோரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்களாகி ஆமாம் எல்லாரும் பாபம் செய்துட்டாங்க ஓணத்த கீழே பூமியின் மேலே எல்லோரும் பாபம் செய்திருக்காங்க சோழவரம் வடார்காடு தமிழ்நாடு இந்திய தேசம் ஆசியா கண்டம் ஆப்பிரிக்கா கண்டம் ஐரோப்பா கண்டம் வானத்துக்கு பூமியின் மேலே எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் அடுத்த வசனம் சொல்லுது இலவசமாய் அவர் கிருபை நான் மீட்பை கொண்டு நீ இப்போ நீதிமானாக்கப்படலாம் ஆனால் கிறிஸ்தியக்குள்ளே நீ வரணும் அந்த கிறிஸ்டியஸே தேவன் தனக்கு ஆதம் வந்து முழு உலத்து கொடுத்தா தேவனே தீங்குக்கு உன்னை உட்படுத்த முடியாது தேவனே உன்னை தீங்குக்குட்படுத்தி உன்னை அழிக்க முடியாது யார் தேவனே உன்னை தீங்குக்குட்படுத்துவோம் பிசாசு எப்படி உன்னை தீங்கு உட்படுத்துவான்னு மக்கள் ஜனங்க எப்படி உன்னை தீங்குக்கு குட்படுத்துவாங்க ஆனால் தான் கிறிஸ்துவ வான்னு சொல்கிறது ஏசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்க ஜீவ மார்க்கறதுக்கு வா ஏதேன் தோட்டம் ஆதி மனிதன் தேவடைய வார்த்தை மீறி நன்மை தீமை அந்த கனியை புசிக்கும் நாளிலே ஷாகவே ஷாவாய் தீங்கு குட்பட்டான் அங்கேயே ஷாவு அவன் உன்னிருந்து பூமி சபிக்கப்பட்டிருக்கான் முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கான் அதான் சொல்ல எரேமியா இருபத்தி ஐந்து இருபத்தி ஒம்பது இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே தூங்கும்போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ தண்டனைக்கு தப்புவீர்களோ தண்டனைக்கு தப்பிச்சுக்கோப்பா பாவ தண்டனை சாப தண்டனை மரண தண்டனை பாதாள தண்டனை கொள்ளை நோய் ஆபத்து பற்றின திருடம் திருடமும் கொள்ளவும் வாழ்க்கை தண்டனைக்கு தப்பு வீர்களோ சொல்றாரு நீங்கள் தப்புவதில்லை தப்ப முடியாது ராஜா இயேசு இல்லைன்னா இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும் அந்த இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு இவ்வளவும் சேஞ்சாதான் நீ தப்ப முடியும் தீங்குக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் பாதாளத்துக்கே தப்ப முடியும் ஆமாம் நீ பாதாளத்துக்கு தப்பு வியாதிக்கு தப்பு ஆயோ சாபத்துக்கு தப்பு மரணத்துக்கு தப்பி தரித்திரத்துக்கு பாதாள எல்லாம் உண்ட சூழ்ந்து கொள்ளும் ஏன்னா தேவடைய வார்த்தையை மீறி உன் ஆதி தகப்பன் ஆதி தாய் தேவன் விளக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ தண்டனைக்கு தப்புவாயோ நீங்கள் தப்புவதில்லை என்று சேனைகளின் கற்றல் சொல்லுகிறார் இந்த வசனம் சொல்லுவார்கள் இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ நீங்கள் தப்புவதில்லை நான் பூமியின் எல்லா குடிகள் மேலும் அதுதான் எங்கள் சபை குளோபல் சர்ச்சு எங்கள் சபைக்கு வான கூற பூமி பாதப்படி எங்கே பார்த்தாலும் இப்போ சொல்லப்பாரு நான் பூமியின் எல்லா குடிகளின் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன் பட்டயனாக நியாயத்திற்பு ஆதாமின் சிந்தை மரணம் மரணப்பட்டயம் சாபப்பட்டயம் பட்டயம் பாதாள பட்டயம் வியாதி பட்டயம் பட்டையினா நியாயத்திருப்பு ஆமாம் அப்படியே வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் பழைய ஏற்பாட்டில் எரேமியா புஸ்தகத்தில் சொல்லிக்கிறார் புதிய ஏற்பாட்டில் இந்த பட்டயத்துக்கு தப்பு விடு இந்த தண்டனைக்கு தப்பும்படி இயேசு வந்து விட்டார் வந்தார் நல்லது தான் ஆனால் இயேசுன்னு ஏற்றுக்கொண்டையா இயேசு பாவத்துக்கு பரிகாரி உன் தண்டனைக்கு பரிகாரம் பண்ணிட்டார் அவர் தன் தன் மேலே தண்டனை ஏற்றுக்கொண்டு ஜீவ சரம் ஜீவ ரத்தம் கொடுத்துக்கிறார் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் எப்படி மன்னிப்பேன் தண்டனைக்கு தப்பு முடியாது இயேசு பிதா தேவன் சொல்கிறாரு அந்த இயேசு சொல்கிறார் இவர்களுக்காக என் ஜீவனையே கொடுத்துருக்கிறேன் பிசாசு ஒரு பக்கம் சொல்கிறான் நான் திருடுவேன் கொள்ளுவேன் வெல்லுவேன் ஐப்பேன் எல்லாரையும் ஜனங்கள்ன்றான் பிசாசு அதுக்கு இயேசு சொல்கிறாரு இவனுக்காக என் ஜீவ சொல்கிற ஜீவ ரத்தத்தையே கொடுத்துக்கிறேன் பாவத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கிறேன் சாபத்துக்கு மறந்து பாதத்துக்கு பரிகாரம் பண்ணி ஜீவ நீ ஜீவ சொல்கிற ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி பிதாகுமார் பாதம் வந்து முழு உலகத்துக்கு வந்து பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி இருக்கிறேன்னு இயேசு சொல்கிறார் இப்போ பிசாசு வாழை சுட்டிக்கிட்டு போய் தான் ஆகணும் தேவனும் தண்டிக்க முடியாது பிசாசும் தண்டிக்க முடியாது அப்புறம் என்ன எந்த மனுஷனும் ஒன்றை தண்டிக்க முடியாது அதுக்கு இயேசு சுஜீவன் பரிபூர்ண ஜீவனை குமார் பசுத்தாய் கொடுக்கணும் ஆதாம்லேருந்து முழு உலகத்து ஒரு ஆள் பாய்கூடாமல் கொடுக்கணும் இதெல்லாம் கரெக்டாக செய்யணும் ஒரே ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவை கொடுக்காம நன்ம தேம காரியத்தை கா பகை கச ஒரு ஆள் மூலமாக பிசாசு வருவான் முழு உலகத்தில் இந்த தாமஸ் தொலைச்சிடாமல் ஒரு ஆள் மேலே பகையும் கசமாக்குறான் நன்ம தேம காரியத்தை காட்டிங்கிறான் எல்லோரும் சரி தான் உலகத்தில் எட்நூற்றி பதினாறு கோடி பேர் எல்லோரையும் மன்னிச்சு ஒரே ஒரு சிங்கிள் ஆளுக்கு மேலே ஒரே பகையும் கசபமாகக்குறான் அந்த ஒரு ஆள் வழியாக பிசாசு வருவான் அவனுக்கு பட்டயத்தை நியாயத்து தண்டனை கொடுக்குறது ஆனால் தான் முழு உலகத்துலேயும் நீ யாரையும் அற்பமாக எண்ண முடியாது ஏசு யாரையும் அற்பமாக என்னல இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் ஜீவ சரஞ்சீவ ரத்தத்தை குமார் பசு தொகை கொடுத்தாரு ஆதாம் இருந்து முழு உலகத்துக்கு த கொடுத்தார் மூணாவது நாள் தண்டனிக்கே தப்பிச்சுக்கிட்டார் பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தருத்தத்துக்கு பாதாளத்துக்கு எல்லாத்துக்குமே தப்பிச்சிக்கிட்டாருங்க இயேசு சிலுவையில் உன் பாவத்தை ஏற்றுக்கிட்டார் உன் மரணத்தை உன் தரித்தத்தை ஏற்று உன் பாதாளத்தை ஏற்றுக்கிட்டார் சிலுவையில் தண்டனைக்கு தப்பு முடிஞ்சிச்சா விட்டாங்களா அந்த யூதர்கள் யோமர் ரோமர் ஏசுபா அவர் ஏம்பா தண்டிகனு சொன்னாங்களா ஏசு ஆகட்டும் அது யாரும் ஆகட்டும் பாவத்தை ஏற்றுங்கிறாரா பிதாவாகிதான் இமை போய் கைவிட்டாரா எல்லோருடைய பாவம் அவர் மேலே வந்துச்சா இதை போட்டு அடி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு சில சில முள்முடி சூட்டி உடம்பெல்லாம் காயப்படுத்தி காரி வேறு துப்பி பாவம் சா தண்டனை வியாதி எல்லாம் வந்துச்சு இல்லையே இயேசு தப்ப முடியாது ஏசுவாக இருந்தாலும் சரி ஆதாமா இருந்தாலும் சரி நீ ஆதாமுக்குள் பிறந்து வந்திருந்தாலும் சரி நீ எந்த இருந்தாலும் சரி எந்த தேசத்தானாக இருந்தாலும் சரி எந்த ராஜாவாக இருந்தாலும் சரி எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த எண்ணத்தான் யானாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வானத்துக்கு கீழே பூமியின் மேலே மனுஷர் ரசிக்கப்படும் படிக்கு இயேசு கிறிஸ்து நாமமே இல்லாமல் வேறு ஒரு நாமம் கொடுக்கப்படவில்லை அதுதான் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும் அவர் நன்மை தீமை அறியத்தக்க கணிக்கிற இயேசு ஜீவ விச்சத்து அந்த ஜீவ விஷத்துக்கணி தேவி நீதிட்டு உயிர்த்ததில் ஏசு கிறிஸ்து குலம் ஆமன்ற வாக்கத்தை ஏசு பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது ஏசு ஏசு நன்மை தீ மாறியத்தக்கவரே கிடையாது ஏசு பாவத்தின் சம்பளம் மரணம் கிடையாது மரணம் கிடையாது ஏசுக்குள்ள நான் நானே உடித்தையிலும் ஜீவனமாக இருக்கிறேன் என்னாரு பாவத்துக்கும் மரணத்துக்கு நேர் ஆப்போசிட் அவர் தேவி நீதியும் உடித்த இருக்கிறார் மரணம் என்பது தண்டனை பாவத்தினால் வர்ற தண்டனை மரணம் ஏ சொன்னார் நான் உத்தயிலும் செய்வணும் மரணத்துக்கு அப்பாற்பட்டவர் பாவத்துக்கு அப்பாற்பட்டவர் அவர் தேவி நீதிட்டு உடித்தெய்தல் அதை ஏற்றுக்கொண்டு அதை பிதாகுமார் பசுத்தாவையும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அந்த தேவி நீதிட்டு உழித்தல் நீ கொடுத்தாதான் நீ தண்டனைக்கு தப்பு வைப்பாய் இல்லைன்னா என்ன டக்கரைச்சாலும் நீ தண்டனைக்கு தப்ப முடியாது டண்டை நக்கரா டக்கரா டண்டை நக்கரா ஆமாம் மரணம் சந்தித்தே தரணும் மரணத்தை சந்தித்தே தரணும் நீ வியாதியை சந்திக்கிறோம் சாபத்தை சந்திக்கிறோம் தரித்திரத்தை பொல்லாத மனிதர்களை பாபம் சாபம் அக்ரமானியாய் சுயநீதி அநீதி வருமா தரித்திரம் அவமானம் வக்கம் எல்லாத்தையும் சந்திக்கிறோம் பிசாசு உரிமையாக வருவான் தண்டனைக்கு தப்ப முடியாதுன்னு பிசாசு நீ ஆதாம் வழியாக பிறந்திருக்கிறாய் நன்மை தீம் தக்க கனியை புசிக்க நாளிலே நன்மையும் தீமையும் நல்லவனும் தீவனமாக இருக்கிற நன்மார்க்க துன்மார்க நன்மை தீமை அந்த கனியை தான் புசித்துட்டு பிறந்து வந்துருக்குற இங்கே எவ்வளோ பெரிய அரசியல் தலைவனாக டாக்டர் என்ஜினியார் சயின்டிஸ்டார் சினிமா கலைஞனாரு நாட்டுக்கே ராஜாவார் உயர்ந்த குலமோ தாய்ந்த குலமோ ஆனோ பெண்ணோ படித்தவனோ படிக்க ஏழையோ பணக்காரனோ காட்டுவாசியோ நாட்டு வாசியோ படித்தவனோ படிக்கணும் யாராக இருந்தாலும் சரி என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறா நான் துர்க்குணத்தில் உருவாகி இருக்கிறேன் போய் பார் எங்கள் ஊர் வேலூர் சிஎம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் படித்தவன் படிக்க ஏழை பணக்காரா உயர்ந்தவன் தாய்ந்தவன் எல்லாம் வியாதி பிடிச்சி சீயம் சில வியாதி ஒரு தண்டனை வறுமை அவமானம் வெக்கம் நெந்த நன்மை தீமை கனி கணிபி தண்டனைக்கு தப்பிவாயோ வாயோ நீங்கள் தப்புவதில்லை சொல்கிறார் பாருங்க இரேமியா இருபத்தி ஐந்து வேத புத்தகத்தில் ஒரு வருஷத்துல எவ்வளோ பெரிய விளக்கம் இருக்கு பாருங்க இரேமியா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒம்போது இதோ தீங்கை கட்டளையிட நான் என் நாமம் தரிக்கப்பட்ட நகரத்திலே தூங்கும்போது நீங்கள் தண்டனைக்கு தப்புவீர்களோ தப்புவீர்களோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நீங்கள் தப்புவதில்லைப்பா நான் ஆதாம் குள்ளே பிறந்துக்கிறேன் நன்மத்தையும் வாழ்க்கை தான் வா ஜீவ வச்சதுக்கு நீங்கள் நான் ஏற்றுக்க மாட்டேன் அந்த ஜீவஸ்வர ஜீவரசத்தை தேவன் தனக்கு ஆதம் வந்து முழு உலகத்து கொடுத்து பாவத்துக்கு மனு பாதத்துக்கெல்லாம் நான் தப்பிச்சு பாவத்திலே தான் நன்மை நன்மைத்தேமல் தான் வாழ்க்கை தான் வாங்கணும் நீ தப்ப முடியாது தண்டனைக்கு தப்பி நீங்கள் தப்புவதில்லை இல்லை நான் பூமியின் எல்லா குடிகள் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கற்று சொல்றார் படை ஏற்பாட்டில் சேனைகளின் கத்தரே சொல்றார் புதிய ஏற்பாட்டில் பிசா சொல்கிறார் ஏன்னா புதிய ஏற்பாட்டில் எல்லாருக்காக ஏசு சிலுவில ஜீவ சரஜீவ ரத்தத்தை கொடுத்துட்டார் இப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவின் மூலமாக உன்னை ரட்சிக்க திட்டம் போட்டுக்கிறாரு நீ என்ன தான் தேவன் இயேசுவை கொடுத்து இவ்வளவா உலகத்தில் அன்பு கொடுத்து ரட்சிக்க திட்டம் போட்டிருந்தாலும் நீ அந்த இயேசு ஜீவ சிறுவன் வானா வானான்னு சொன்னீங்கன்னா இப்போ புதிய ஏற்பாட்டில் பிஷ்வாசுக்கு தண்டனைக்கு நீ தப்ப முடியாது தப்பவே முடியாது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பிசாசு அட்ரஸ் கேட்டுகிட்டு போகிறோம் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த தேசத்தில் இருந்தாலும் எந்த கிராமத்தில் இருந்தாலும் வானத்தின் கீழே பூமியின் மேலே ஏழு கண்டத்திலும் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட அமெரிக்கா தென் அமெரிக்கா ஆஸ்திரேலியா அண்டார்டிகா முழு உலகத்திலும் பிசாசு திட்டமும் கொல்லவும் அடிக்கவும் வருகிறானே என்று வேறு ஒன்று கூறோம் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக இருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்லியிருக்கிறேன் அதனால் ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அது இல்லையா கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள் இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள் எக்காலத்தில் வெளிப்படுத்துங்கள் அதனால் தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்த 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 பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்தத்துக்கு போதாளத்துக்கு நீ தப்பித்து கொள்ளலாம் உங்கள் பிள்ளைங்களெல்லாம் தப்பிச்சு விடலாம் ஆமாம் உங்கள் பிள்ளைங்க உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜனங்கள் யாரையும் தப்பிச்சு விடலாம் ஏசு மத்திய மாற்றில் ஊக்காள்ல எல்லோரையும் தப்பிச்சு விட்டார் அவனே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்குறாரு லேகோடு பிசாஸ் பிடிச்சவன் பிசாசு ரெண்டாயிரம் பிசாஸ் பிடிச்சிக்கிட்டு அவனை ஏசு அவனை பார்த்தாரு பார்த்த உடனே மத்திய மாற்றில் ஊக்காமதும் அவனே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஆடுகள் ஜனங்களுக்கு ஜீவ ரத்தத்தை அவன் பேச சொல்லி தேவனை ஒரு ஆதம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் பாய்க்கூடாம உடனே ரெண்டாயிரம் ரசுத்தாயை விட்டு ஓடுது பசுத்தாய் வருது தண்டனைக்கு தப்பித்துக்கணும் பெண்ணங்கள் மத்தியில் நிர்வாணம் அப்படியே சேர்த்து அப்படியே பாதாளத்துக்கு போக வேண்டியவனே அவனை ரச்சித்து விட்டார் இப்போ புத்தி அணிந்து ஃபஸ்ட்டு ஏசு காக்கும் ஊடியம் செய்கிறான் தக்க பொருளில் போய் பெரும்பாடு உள்ள சரி திருமூர்வாதக்காரன் முப்பத்தி எட்டு வருஷம் வியாதிசன் ஜனங்கள் மத்திய மார்க் லோக்கா எங்கும் சுற்றி தெரிந்தார் விசுவாசியின் வல்லவில் அகப்படுகிற யாவரையும் தண்டனைக்கு தப்பிச்சு விட்டார் கூடர்கள் செவிடர்கள் முடவர்கள் வியாதி பிடித்தவர் தலோட வியாதியஸ்தர்கள் எல்லாரையும் சுஸ்தப்படுத்துறாரு வியாதிக்கு வியாதி தண்டனைக்கு சாபத்தில் இருக்கிற நல்லா ஆசிர்வாதத்து தரித்திரத்துக்கு சுவி தரித்திரக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்ண என்ன ஆயிடுச்சு தரித்திரம் என்பது ஒரு தண்டனை அவனுக்கு தண்டையே கொடுக்க ஜீ ஐஸ்வர்யத்தை கொடுக்குறாரு தேவந்தர உலகத்துக்கு வாய்நாளாம் ஜீ ஐஸ்வர்யத்தை தேவந்தர வந்து தரித்திரம் அழகெய்து ஓடி பசு தாய் வந்தால் நீ ஐஸ்வர்யவான் கிறிஸ்துக்குள்ளே உன்னுடைய தரித்திரத்தை இவர் ஏற்றுக்கிட்டு பிதாவை மண்ணி ஒரு ஜீ வா தேவந்தருக்கு ஆதோ மூணு மூணே நாலு தரித்திரத்திலிருந்து விடிகளாயி வான் சகல் ஐஸ்வர் இந்த சுசேஷ இந்த ஜோய ஜீவனை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாரு ஆனால் தான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் உன் நண்பர்களுள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் பிள்ளைங்கலாம் ஆதவங்குள்ளே பெருத்துக்கிறாங்க தண்டனைக்கு தப்ப முடியாது தண்டனைக்கு தப்புவீர்களோ நீங்கள் தப்புவதே இல்லை அப்போ எப்படித்தான் ஏ தண்டிகள் கிறிஸ்துக்குள்ளவா ஜீவபிஷத்துக்கு இல்லைவா அதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளை ஷேர் பண்ணு நூற்றுக்கு நூறு ஜீவ உலகத்தில் எங்குமே கே விலை ஏற்பட்ட சத்தியம் அந்த ஜீவ விஷத்துக்கு நீங்கள் தேவி நீதிட்டு உயிர் இருக்குது அதை தேவன் தனக்கு ஆதாரம் வந்து முடிவுக்கு கொடுத்தால் ஓடிய நீ பாவத்துக்கு சாபத்துக்கு மரத்துக்கு பாதாளத்துக்கு நீ தப்பவே முடியாது ராஜ்யத்துக்கு போய் சேரவே முடியாது பூமியில் பர்லோகராஜ்ய ஆசுவாசம் பெற முடியாது ஆனால் தான் கிறிஸ்துக்குள்ள வாங்க காணோனியோட சிறிய மகள் இருக்கிறா பிஷுவாசுனால் கொடியே வேதனைப்படுறா ஏசுகிட்ட வந்து பாதத்தை வைக்கிறான் கெஞ்சரா என் மகள் பிஷ்வாசு நாள் கொடியே வேதனைப்படுறா ஏன் இந்த காணாணி ஒரு தாய் தகவனும் பிறந்தவன் ஆதாம் வழியா நண்பத்தை மாதிரியே தக்க கண்ணியை பிடிச்சிட்டுட்டா பிஷாசு கொடியே வேதனை வந்த மகளை ஏன் சொல்றாரு பிள்ளைகள் அப்பத்தி நாய்க்குட்டிகளுக்கு போடு நல்லதில்லாரு அந்த நாயும் தான் நினச்சு அப்பத்தை அப்பத்த மட்டும் போ ஜீவ அப்போ அந்த ஜீவ வார்த்தை அந்த ஜீவ சர்வ ஜீவராதம் அது பட்டவ போ விசுவாசம் பெரிதார் உடனே அந்நேரமே அவர் சுகமாயிட்டார் தண்டனைக்கு தப்பிச்சுங்கனால போய் பார்த்தா பசு தாய் அபிஷேகம் இறங்கி சூப்பராக இருந்தாலும் அவன் காணும் சரி மகன் இந்த மாதிரி சமீபத்தில் தூரத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நீ விடுதலையாகலாம் ஆ தீ மரியாதக்க கனி பிடிச்சி நாள் கொடியே வேணவர் சாகவே சாக கிடைக்கிற ஜனங்களுக்கெல்லாம் ஏசு ஜீவ சொல்ற ஜீவராதம் தேர்ச்சி பார்ப்போம் இந்த அப்பத்தை பிடிச்சி திராட்சை பண்ணு இந்த அப்ப திராட்சை ஏசுறது அர்த்தமாக இருக்குது இந்த துராட்சம் அப்போ ஜீவ அப்போ ஜீவ வார்த்தை ஜீவ வித்திருக்கு இல்லவா அதை ஜீவல தேவி நீதிட்டு உயிர் அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வலுத்துக் கொடு எங்கே போனாலும் ஏசு திருடன் திருடமும் கொள்ளவும் அழிக்கும் வருகிற வேறுண்டு போகிறோம் தண்டனைக்கு தப்ப முடியல தண்டனைக்கு தப்புவீர்களோ நீங்கள் தப்பு தேரிலும் கத்துறையே சொல்கிறாருங்க பூமியின் மீது உங்கள் எல்லா ஜாதிகளுக்கும் பட்டையை தவற வைக்கிறேன்டாரு ஆதாம் வழியாக பிறந்ததுனால கிறிஸ்துக்குள் வந்துட்டினா நீ தப்பித்து கொள்ளலாம் தேவனும் தண்டி வைக்கணும் பிசாசுட தெய்வம் யாரும் தண்டி கிறிஸ்துக்குழுனா உடல் சபிகளும் ஆஸ்வதி பகைக்கு நன்மை செய் சத்ருக்களை திரைக்கி ஒரு துன்பப்படுத்தி பொருட்க்கு ஜபம் எல்லாம் கிறிஸ்துவை கொடு எந்த சபிக்கலும் ஜெயிக்க விட எந்த சத்ருன்னு ஜெயிக்கக்கூடாது எந்த பகைக்குள்ளும் ஜெயிக்க முடியாது ஏ ஜீவன் பருவத்தை தேவன் தனக்கு ஆதம் முழு உலகத்து கொடுக்க கொடுக்க ஒரு பிசாசுன்னு தண்டிக்காது ஒரு சாபம் ஒரு பாவம் ஒரு மண்ணு ஒரு தரித்திரம் மேற்கொள்ள முடியாது ஆதாமுக்குள் பிறகு நீ நூற்றுக்கு நூறு கிறிசுக்குள் வரணும் அந்த கிறிஸ்து தேவி நீதி டூ ஏசு குஸ்குள் ஆமன்ற வாக்கு தத்தம் பரலோகராஜ்யம் இல்லைனா பாதாள ராஜ்ஜியம் ஆதாமி சேர்ந்தார் நன்மை தேவன் நன்மார்க்க துன்மார்க் சுயநீதி அநீதி நல்லவன் தேயவன் சாகவே சாக கிடைப்பார் நீ தப்ப முடியாது அணு ஓடுவா பிசாசு கவலை பழம் வெறுப்பு கசு சுயநீதி அநீதி முடிவு பாதாளம் பாவத்தினுடைய விளைவாதான் ஏதேன் தோட்டத்தில் தேவன் விடைக்கல ஜீவ சுவாச ஜீவாசு ஜீவத்துக்கள் வச்சிருந்தார் தோட்டத்தின் நன்மை நன்மைத்தையும் மறியத்தக்க அந்த கனி பிடிச்சிக்க ஷாகவே சாவா அதான் தண்டனை அதுக்கு தப்பு முடியல ஆதாம் பேவால் சந்ததி கிறிஸ்துவின் சந்ததி அந்த பாவத்துக்கு மனக்கு ஜீப சௌரஜி ஜீவிரதம் உன் பாவம் தேவனையும் ஆதாம் வந்து முழு உழைத்து பாதிக்குது அந்த ஜீப சௌரஜி ஜீவிரத்தை அந்த பாவத்துக்கு மன்னத்துக்கு பரிகாரம் தேவனி தூவித்த பிதா குமார் பசுதாய் உன் பேர் சொல்லி மனைவி பேர் சொல்லி பிள்ளைக்கு ஏறி பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதம் வந்து முழுகத்து கொடுக்கும்போது பாவத்துக்கு சாபத்துக்கு மன்னத்துக்கு தரித்திரத்துக்கு தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வாய் பசுத்தாய் தேவதூதர் வந்து வர வர விருத்தியாவாய் ஆவாய் எழுந்து போனது தேடும் அச்சுக்குமே மனுஷன் ஆதாம்குள் எதலாம் ஏந்து போனியோ சாபத்தால் பாவத்தால் மன்னத்தால் தைத்தத்தாள் எல்லாத்தையும் ஏந்து போய் கிடக்கிறாய் கிறிஸ்துகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் அந்த கிறிஸ்துவ ஜீவனையும் பருவ ஜீவனையும் ஏற்றுக்கொண்டு அந்த குமார் இப்போ சாதம் தான் முழு வளர்ந்து கொடுக்கணும் இடைவிடாமல் கொடுக்கணும் எக்காலத்து கொடுக்கணும் சோந்து போகாமல் கொடுக்கணும் வாய்நாளெல்லாம் கொடுக்கணும் நானே திராட்சை செடி நீ கொடி ஒருவன் எண்ணிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான் ஆனால் கிறிஸ்துக்குள்ளே இருங்க கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க நீங்கள் தண்டனைக்கு தப்பி எப்போ ஏற்பட்டதை மன்னிச்சு நீ தண்டனைக்கு தப்பிச்சிக்கலாம் ஏசு மத்தியை மாற்று உக்காந்து அவர் எங்கும் சுற்றி திறந்தார் எல்லா தண்டனைக்கும் ஜனங்களை தப்பி வைத்துக்கும்படி நானே நல்ல மெய்ப்பன் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன் என் பிதா ஜீவன் உள்ளவராக இருப்பது போல குமார் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார் ஓவியான ஜீவனுடையவர் அந்த ஜீவனில் தேவி நீதிட்டு ஜீவ விச்சத்துக்கனி நன்ம தேய நீதி அநீதி ஏசு தேவி நீதி உழித்தது தேவி நீதியின் சம்பளம் உழித்தது மனுஷ பாவத்தின் சம்பளம் மரணம் ஆதாமின் சிந்தையை மரணம் கிருசு சிந்தையோ ஜீவன சமாதானம் அந்த கிருசு சரீரம் வெளியே வாழ்ந்தோட சகல அதிகாரம் ஜீவ வார்த்தை ஜீவசர் தேவி நீதி ஆமட்ட வாக்கு தத்துவம் ஜீவான ஜீவபூமி ஜீவசர் ஜீவ ஆற்ற ஜீவ லட்சம் ஜீவ கெட்டி ஏசு ஜீவாபி ஜீவாத்மா ஜீவ சர்ற ஜீவ உலகம் ஜீவவான ஜீவபூமி எல்லாம் பிசாசு நன்மை தீமை சர்ற நன்ம தீமை ரத்தம் நன்ம தீமை வாழ்க்கை நன்ம தேம்ம உலகம் நன்மை தேமு இதெல்லாம் பாவத்தின் தண்டனைக்கு முடியாதுங்க எந்த நாட்டுக்கும் எந்த ஆதாமியும் சேர்ந்து உனக்கு மரணத்துக்கு கொடுக்கும் கிறிஸ்து சிந்தியோ ஜீவன சமாதானம் கொடுக்கும் அப்போ ஏசு கிறிஸ்து வாங்க அவனுக்கு கத்துடைய நாம பலத்த நீதிமானம் அதுக்குள் ஓடி சுகமாக இருப்பான் ஆனால் ஆதாமுக்குள்ளே வாழ்ந்துட்டு நான் வெற்றிகரமாக வாழ்வேன் தண்டனைக்கு தப்பிச்சுனா அது ஆகாத காலம் தண்டனைக்கு தப்பு இருக்கிறதும் தப்பு நீங்கள் தப்பவே முடியாது ஆதாமுக்குள்ள இருந்தாக்கா நன்மைத்தையுமே தேவன் தர உலகத்தை கொடுத்தா நாகி விசுவாசி உரிமையாக வருவான் திருடுவான் சமாதானம் சந்தோஷம் சுக பல ஜீவன் ஒவ்வொன்றா திருடி திருடி அப்புறம் ஆயிடுச்சு அப்புறம் கொண்டு முடிவு பாதாளம் ஆதாமின் சிந்தையும் மனம் கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம் தண்டனைக்கு தப்பணுமா வேத வசனம் சொல்லுது ஆதாம்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்க வேண்டும் அந்த கிறிஸ்துவை தேவன் தரக்கு ஆபதம் அமைத்து முழு உலகம் கொடுத்தா எல்லா பாவத்துக்கும் சாபத்துக்கு இயேசு சத்தம் சகல பாவத்து சின்ன பாவம் பெரிய பாவம் மோசமான பாவம் சகல பாவத்தையும் சுத்திகரிக்குமா அந்த இயேசு ஜீவன் பரிபூர ஜீவனை பிதாகுமார் பசுத்தாக்கு செலுத்து ஆவதம் அமைந்து முழு உலகம் செலுத்து பசுத்து பிதாவே இந்த அருமையான வேலையில் எங்களோடு கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக நெஞ்சு செலுத்துடும் பயப்படாது கலங்காது திகையாது இனி நான் அல்ல இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு பிறந்த எல்லா ஜனங்களும் தண்டனைக்கு தப்புவார்களோ நீங்கள் தப்புவதில்லை பூமியின் மீது எங்கும் எல்லா குடிகள் மேலும் பட்டயத்தை வரவழைக்கிறேன் என்று சேனைகளின் கத்த சொல்லுகிறான் இறைமையாக இருபத்தஞ்சி இருபத்தொம்பதில் புதிய ஏற்பாட்டில் பூமி மீது எங்களுடைய எல்லா ஜனங்களுடைய பாவத்தையும் சாபத்தையும் தண்டனையும் ஏ சேர்த்துட்டு எல்லா மனுஷனுக்கும் ஜீவஸ்வரஜீவரத்தை குத்துட்டாரு இது பொண்ணி அதை எடுக்கணும் அதை எடுத்து தேவன் தனக்கு ஆதம் வந்து முழு உலகத்துக்கு காட்பேட் பாட்டில் ஏசி தான் முழு உலகத்து சாபத்தை பாவத்தை மரத்தை எல்லோருடைய தண்டனையும் ஏற்றுக்கிட்டு அந்த பாவத்தின் சம்பளம் மரம் பாதால் தப்பிக்கக்கூடிய ஜீவ சார ஜீவ ரத்தம் கொடுத்துக்கிறார் அந்த தேவி நீதிட்டு ஊழி தேர்தலில் ஊம்பே சொல்லுவோம் மனைவி பேச சொல்லுவோம் பிள்ளைங்க பேசுவேன் ஏரியாளுக்கு ஜன ஆதம் வந்து முழு கொள்ளு தேவன் தனக்கு ஆதம் வந்து முழு அசுத்த பசு பாவத்துக்கு சாபத்து மட்டு கொள்ளுங்கள் என்று சேனைகளின் கற்ற சொல்லுகிறார் புதிய ஏற்பாட்டில் இல்லைன்னா பிசுவாசும் உன்னை தப்ப விட முடியாது தேவனுக்கும் தப்ப முடியாது பிசாசுக்கும் தப்ப முடியாது ஜனங்களுக்கும் தப்ப முடியாது திடீர்னு கொன்றுங்கன்னு அழைச்சிட்டே இருப்பாங்க ஆதாம் கொண்டு செஞ்ச ஆதாம் கிறிஸ்துகள் இந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வரத்து கொடுத்தா பாவத்துக்கு சாபத்து மனு தடுத்து நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒரு மணி நிலுவை வார்த்தைகளும் மிகுந்த கனிகளை கொடுப்பான் ஆசிர்வாத கனி ஐஸ்வர்ய கனி சமாதான கனி சந்தோஷ கனி பரலோக கனி கொடுத்து கத்தாவை இந்த ஜனங்களை தப்பி வைக்கும்படி ஏசு கிறிஸ்துகள் ஆமன்ற வாக்கு தத்துங்களை உலகெங்கு எட்நூற்றி பன்னாறு கோடிக்கு அதிகமான ஜனங்கள் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட தென் அமெரிக்கா ஆஸ்திரேலியா அண்டார்டிகா அடுரே எங்கள் சபை குளோபல் சச்சு எஃப்ஜிசிஐ வெள்ளூர் அடுரே பிதாகுமார் பசு தாக்கி செலுத்துகிறோம் ஆதாம் வந்து முழு உலகத்து செலுத்துகிறோம் ஏன் பேச சொல்லி மனைவி பேசு எங்கள் தவணை தாயா சொந்த பந்து எங்கள் கிராமத்தில் ஜனங்கள் ஜனங்க எல்லா ஆதாம்குள்ளே பிறந்துக்கிறாங்க நன்மத்தையும் மரியாதை தக்க நல்லவன் கெட்டவன் நன்மார்க்கு துன்மார்க்க சுயநீதி அநீதி கண்கள் ஜீவன் திருப்பி இருக்குது அதை தேவனுக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 தண்டனைக்கு தப்ப முடியல எங்கே பார்த்தாலும் பாவம் பத்திரிகை செய்தி தொலைக்காட்சி செய்தி நாட்டு நடப்பு குடும்பத்தில் நடக்க சாபங்கள் பாவங்கள் மரணங்கள் தரித்தங்கள் வியாதிகள் நோவா காலத்தை நடந்து அப்படியே மனுஷகுமார் காலத்தில் நடக்குது சோதகம் அப்படியே நடக்குது பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தத்துக்கு பாதாளத்துக்கு கதாவே தப்பித்துக்கொள்ளும்படி கதாவே இந்த செய்தியை கேட்குறேன் ஒவ்வொருவனுக்கு தாவேன்னு தப்பித்து விடும்படி ஜெபிக்கிறேன் கத்தாவே ஏசு கிருஷ்ணகுள் ஆமன்ற வாக்கு தத்துக்களை பிதாகுமார் பசு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கும் ஏசு கிருஷ்ண ஜீவன் பரிபூர் பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாள் துத்தை பசுத்தா இருக்க தேவத்துல பணிவிட செய்ய இதை செய்தி கேட்குற ஒரு நீ ஆஸ்வதிக்கும்படி ஜெயிக்கிற தாவே ஒரு மாபெரும் ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெயிக்கிற தாவே ஆதாமி சிந்தை பண்ணும் கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம் மத்திய மாடல அவர் எங்கு சொல்லி பிசாசியில் பல படம் யாவும் வெளியாக நானே நல்லமைப்பன் நல்லமைப்பன் ஜனல்காக ஜீவனே கொடுக்கணும் அந்த ஜீவசாரம் ஜீவன் ஏசு சாமி தேவன் தரக்கு ஆதாவுக்கு முழு கொடுக்க அசுத்தா பசுத்தா தேவையாக படி முழு உழைத்து மாபெரிய கொண்டு வரும்படி செய்தி கேட்க ஒரு ஒப்பூர் இருக்க தாவே ஆஸ்வதிக்கும்படி ஜோம் ஏசு சாபத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கும் எங்கள் ஜீவனில் நல்லபி தாவே ஆ அவன் மகி உண்டாவதாக என்னுடைய பெயர் பாஸ்வா துளேஸ்ராம் தாமஸ் பரிபூர ஜீவன் சபை சோழன் பகுதியில் சபை நடக்குது ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க துளசிராம் தாமஸுன்னு சர்ச் பண்ணுங்க யூடியூப்பில் போங்க ஏஎல்சி வெள்ளூர்னு சர்ச் பண்ணுங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க உங்கள் நண்பர்களில் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க குறைந்த ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க இது நிமிடத்தை நிச்சயமாக நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு இன்னொரு சேனல் எஃப்ஜி ஷே வெல்லுன்னு ஒரு சேனலுக்கு இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் கடைசி நாலு ஏப்பில் போக என்னுடைய எல்லா தேதியில் கேளுங்க கத்துறையில் மாவட்டம் ஏப்பில் கொண்டு வருவா இந்த செய்தியை மறுபடியும் உங்கள் நண்பர்களில் பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்கள் இந்த செய்தி மூலம் கத்திர பேசிருக்கிறார் கத்திரை கனமணுங்கள் கத்திரம் கத்திரிக்க காணிக்கை செலுத்துங்கள் கத்திரிக்க காணிக்கை செலுத்துக்கிறோம் கூகுள் பே நம்பர் செவன் டபுள் த்ரீ நைன் ஃபைவ் எயிட் டபுள் சிக்ஸ் ஃபோர் எயிட் கால் படிச்சு கற்றுறவங்கள ஆசதி பாருங்க இந்த செய்தி பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிவுலஞ்சி சோழர் பகுதியில் கொடுக்கப்படும் கத்திரவங்களாக ஆசிரியை பாருங்க எஃபிசி வெள்ளூர் பகுதியில் நான் ஊழியம் செய்கிறேன் தே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடுங்க கர்த்த சீனோலேப்பில் தேவன்ungal வல்லமையாய் பைன் போடுறார் கர்த்தungal ஆதுதிபராக ஆமென்